நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு தளமாக போர் தொடுக்க பிறந்தவளோ. குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில், குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில், தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. பவளமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், பவளமென விரல் நகமும் பசுந்தளிர் போல் வளைக்கரமும், செங்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ. ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ, ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ, யாழிசையின் குயிலாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
செந்தணலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குளிர் கொடுத்து பொன்பதத்தில் வாக்கு வைத்த பெண் உடலை என்னவென்பேன். மடல் வாழை தொட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, மடல் வாழை தொட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.